வணக்கம். இன்றைய தினம் மன்னாரிலே வந்து மக்கள் அமைப்புகள் பலவற்றை சந்தித்திருக்கிறோம். பிரஜைகள் குழு, அதுபோன்ற பல மக்கள் நலன் கருதி உருவாக்கப்பட்டிருக்கிற பல வருடங்களாக முக்கிய விடயங்கள் சம்பந்தமாக தங்களை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிற மக்கள் அமைப்புகள் பலவற்றை இன்று காலையிலே சந்தித்து பேசியிருக்கிறோம். மன்னார், விசேஷமாக மன்னாரிலே இரண்டு பாரிய அச்சுறுத்தல்களை மக்கள் எதிர்நோக்குகிறார்கள். முதலாவது, காற்றாடிகள் அமைக்கப்பட்டு காற்றாடி மின்சாரம் உருவாக்கப்படுகிற செயற்திட்டம். அதிலே மூன்று திட்டங்கள் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு திட்டத்தின் அடிப்படையிலே காற்றாடிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. மற்ற இரண்டு திட்டங்களும் உடனடியாக செயற்படுத்துவதற்கு முன்னெடுப்புகள் நடக்கின்றன. ஏற்கனவே செய்யப்பட்டதை அடிப்படையாக வைத்தே இந்த காற்றாடி அமைக்கிறதன் மூலம் இந்த பிரதேசத்துக்கு ஏற்படுகிற பலவிதமான பாதிப்புகளை மக்கள் ஏற்கனவே நேரடியாகவே அனுபவித்திருக்கிறார்கள். உதாரணத்துக்கு சொல்ல போனால், மீன்பிடி சமூகம் இதன் விளைவாக வளமையாக விளைகிற மீன்கள் வகைகள் மாற்றமடைவதும் குறைவதும், நீரோட்டத்தின் திசைகள் வழமை போல மாறாமல் அது மாற்றப்படுவதும், அப்படியான பல காரணிகளின் மூலமாக இங்கே பிடிக்கப்படுகிற மீன்களுடைய தொகை பாரிய வீழ்ச்சி அடைந்திருக்கிறது. அதிலேயும் கரைவலை சம்பந்தமான மீன்பிடி முறையிலே பாரிய அளவிலான வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. இதை வைத்தும் வேறு பல விடயங்களை நாங்கள் அவதானித்தும் இந்த காற்றாடிகளை மன்னார் தீவோடு சேர்ந்து அமைப்பது மன்னார் தீவுக்கு பாரிய பின்விளைவுகளை ஏற்படுத்தும் என்பது புலனாகிறது. காற்றாடி மின்சாரம் அமைக்கலாம், அதற்கு உகந்த இடங்களை தெரிவு செய்து செய்ய வேண்டும். ஆனால் மன்னார் தீவு என்பது கடல் மட்டத்தில் இருந்து சற்று குறைவான இடத்திலே காணப்படுகிற இந்த தீவு, இது இந்த செயற்திட்டத்துக்கு பொருத்தமானதே அல்ல என்பது இங்கே வாழுகிற அனைவருடைய நிலைப்பாடும் கூட. இதை சரியான முறையிலே ஆராய்ச்சி செய்து இந்த செயற்திட்டம் ஆரம்பிக்கப்படவில்லை. ஒரு திட்டம் ஆரம்பிக்கப்பட்டதோடே இது இந்த இடத்துக்கு பொருத்தமற்றது, இதனாலே பலவிதமான பாதிப்புகள் ஏற்படுகின்றன என்பது புலனாகி இருக்கிறது. ஆகையினாலே இந்த திட்டங்களை நிறுத்துவதற்கும் ஏற்கனவே செய்யப்பட்ட திட்டத்திலே ஏற்பட்ட அந்த திட்டத்தின் காரணமாக ஏற்பட்ட பின்விளைவுகளை, பாதிப்புகளை நிவர்த்தி செய்கிற வண்ணமாக சில மாற்று வழிகள் செய்யப்பட வேண்டும் என்பதும் அவர்கள் ஏற்கனவே பிரேரித்து சொல்லியிருக்கிறார்கள். ஆகையினாலே இந்த விடயங்களை நாங்கள் உடனடியாக கவனத்தில் எடுப்போம். இது சம்பந்தமாக ஏற்கனவே ஒரு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மக்கள் அமைப்பு நீதிமன்றத்தை நாடி இருக்கிறது. மன்னாரிலே இருந்து மன்னாருடைய மக்கள் சார்பாகவும் அப்படியான ஒரு செயற்திட்டத்தை செய்வதற்கு அல்லது அவர்களோடு இணைந்து கொள்வதற்கு நாங்கள் வருகிற வாரங்களிலே முயற்சி எடுப்போம். அவருடைய தனியார் காணிகளை கூட அபகரித்து அதை சுற்றி அவர்கள் வேலி அடைத்து அந்த காணிகளை அபகரித்து இந்த செயற்திட்டம் அமல்படுத்தப்படுவது போல தென்படுகிறது. ஆகையினாலே இது சம்பந்தமாகவும் இன்றைய கூட்டத்திலே பேசப்பட்டிருக்கிறது. உடனடி சட்ட நடவடிக்கைகள் இதற்கு எதிராக எடுப்பதாக நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். அரசாங்கத்துக்கு நாங்கள் சொல்லுகிற செய்தி, மன்னாரில் இருந்து கனிய மண் அகழ்வதை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை. இந்த தீவிலே இருந்து இப்படியான செயற்திட்டங்களை நடைமுறைப்படுத்துவது மன்னார் தீவையே முற்று முழுதாக அழிக்கிற ஒரு செயற்பாடாகத்தான் இருக்கும் என்பது எங்களுக்கு தெளிவாக தெரிகிறது. ஏனென்றால் இந்த தீவு ஒரு நிலையான ஒரு தீவாக இருப்பதற்கு சில பாதுகாப்பு அரண்கள் தேவைப்படுகிறது. நான் ஏற்கனவே சொன்னதைப் போல கடல் மட்டத்துக்கு சற்று குறைவான நிலையிலே இருக்கிற ஒரு தீவாக இருக்கிற காரணத்தினாலே இது மிகவும் கவனமாக பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு தீவு. இதனுடைய சுற்றுச்சூழலை பாதிக்கிற வண்ணமாக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டால் அது அந்த தீவையே அழிப்பதற்கான சாத்தியக்கூறுகளை இன்னமும் கூட்டுவதாக இருக்கும். ஆகையினாலே இங்கே வாழுகிற மக்கள் சார்பாக இந்த இடத்திலே கனிய மண் அகழ்வு நடைபெறக்கூடாது. அதை நாங்கள் எல்லா விதங்களையும் உபயோகித்து நாங்கள் தடுப்போம் என்பதை அரசாங்கத்துக்கு சொல்லி வைக்க விரும்புகிறோம்.